அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சிட்டோம், நம்மளுக்கு தெரியாம பல பிரச்சனைகள் வரும், நோய் நொடிகள் வரும், வாழ்க்கையில வெற்றி துன்பம் வெற்றி தோல்விகள் வரும், இன்ப துன்பங்கள் வரும், பகை உணர்வுகள் வரும், உற்ற சுற்றம் வரும் போகும். இதெல்லாம் ஏன் நடக்குது? இது யாராவது ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இது வந்து நம்ம அறிவியல் பூர்வமாக யாருமே ரிசர்ச் பண்ணி இதனால தான் வரும்னு சொல்ல முடியாது. நீங்க என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை வருது. ஒரு சிலர் சாமியே கும்பிடலை, அவன் நல்லா இருக்கான். அப்ப என்ன நடக்குது இந்த வாழ்க்கையில, சாமிகள் என்ன பண்ணுது, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தாதான் முழுமையாக நீங்க அருளுவத்தை புரிஞ்சு கொள்ள முடியும். நீங்க அருளுவத்தை புரிஞ்சு கொள்ளணும்னா உங்க வாழ்க்கையை நீங்களே பாருங்க. எல்லாரும் ஒரே மாதிரி வாழ்றோமா? ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் வந்தா அஞ்சு பேர் ஒரே மாதிரி இருக்காங்களா? ஏன்? இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாதான் கடவுளை எப்படி கும்பிட முடியும்னு புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஒரே ஒரு கடவுள் இருக்கிறார், அவர்தான் மனிதர்களை படைத்தார். இதுதான் புரட்சிகரமான சித்தருடைய தத்துவம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் தான் மனிதனை படைத்திருக்கிறார் என்றால் ஏன் ஏழை பணக்காரன் நொண்டு குண்டு இருக்கணும்? எல்லாரும் நல்லபடியா படைச்சிருக்காங்கல்ல? கேட்டா கர்மாம்பா. சரி, உன் கர்ணாவன்னு சொல்லு. இந்த பிறவில நான் படாத பாடுபட்டுட்டேன், அப்ப அடுத்த பிறகு நல்ல பிறவியா இருக்கணுமா இல்லையா? இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது கை கால் ஊனமா பிறக்குது. ஏன்? அது என்ன பாவம் பண்ணுச்சு? அப்ப கடவுள் தண்டிக்கிறவரா? கடவுள் தண்டிக்கிறவரும் அல்ல. கடவுள் வந்து வாட்ச்மேன் மாதிரி பார்த்துட்டே இருப்பாரு, நல்லது பண்ணா பிரைஸ் கொடுப்பாரு, கெட்டது பண்ணா தலையில குட்டுவாரு அப்படின்னு நினைச்சு, அதுவும் அல்ல. புரிஞ்சுங்களா? இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு பிறக்கும் பொழுதே நான்கு வகையான பிரச்சனையோட பிறக்கிறான். நல்லா புரியுது. பிறக்கும் போது நாலு வகையான பிரச்சனையோட பிறக்காது. என்ன? நாள், கோள், விண்மீன், ராசி. இந்த அடிப்படையில அவனுக்கு நேரம் காலம் சொல்லுவாங்க, விதின்றோம். அவன் தலையெழுத்துறா விதின்னு சொல்றோம் இல்லையா? இந்த அடிப்படையில அவனுக்கு பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் அவனுடைய ஊழ்வினை, அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா விதின்னு சொல்றோம், ஊழ்வினைன்னு சொல்றோம் இல்லையா? அது என்னன்னா அவன் முற்பிறப்புகளை ஏழு பிறப்புல பண்ண நல்லது கெட்டது பிரகாரம் இவனுக்கு வந்து ஆள்வினை, ஊழ்வினை, சூழ்வினை, வினை, விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்த்து இது இருக்கு. இது நாலு நாலு எத்தனாச்சு? எட்டாச்சு. பிறக்கும் போதே குழந்தைக்கு எட்டு இருக்கு. கிருஷ்ணர் யாரு பிறந்தாரா? கடவுள் தானே, அவதாரம் வணங்குறோம். அவர் எப்படி இறந்தார்? எப்படி இறந்தார் தெரியுங்களா? அம்பு விட்டு பண்ணாரு. இதெல்லாம் இருக்கா? கடவுள்னா கண்மூடித்தனமா நம்பணும்னு சொல்றதால சித்தர்கள் எல்லாம் ஏன் எதற்குன்னு கேள்வி கேளு, லாஜிக்கலா ரீசன் பண்ணுன்றாங்க. அப்பன் சொன்னா தாத்தன் சொன்னு கேட்குது, எல்லாரும் கேள்வி கேளு. ஸோ அம்மா வயிற்றுல இருந்து பிறக்கிற அத்தனை பேருக்குமே இந்த எட்டு பிரச்சனை வரும். முருகன் குழந்தை பிறச்சா ஏன் அவருக்கே பிறக்கல?
அம்மா வயிற்றுல இருக்கார்.
இல்லை, அப்படி இல்லை, எல்லாருக்கும் ஒரு விதிப்பயன் இருக்கு.
புரியுதுங்களா? ராமர் ஏன் குழந்தைங்களாலேயே வருத்தப்படுறாரு? அவன் பெத்த குழந்தைங்களாம் பிரச்சனை வருதா? காடுல போய் ஏன் அலையணும்? நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டாதான் எல்லாருக்கும் கஷ்டங்கிறது உண்மையா வரும். ஏன்னா நம்ம பண்ண இந்த நாலு நாள் எட்டு ஏன் வருது, எப்படி வருதுன்னு அப்புறம் பார்க்கலாம். இது எட்டாச்சுங்களா? அதுக்கப்புறம் அவன் வளர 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 அவனுக்கு பன்னெண்டு பிரச்சனை வரப்போகுது. அந்த பன்னெண்டு பிரச்சனை என்னங்கிறதுக்காக நீங்க தஞ்சாவூர் நந்தி கோயில் போயிட்டா நந்திக்கு பன்னெண்டு பல் இருக்கும், பன்னெண்டு பல் இருக்கும். அந்த பன்னெண்டு பிரச்சனையை குறிக்கிறதுக்காக அந்த பன்னெண்டு பிரச்சனை என்னன்னா காத்து, கருப்பு, பேய், பிசாசு. இது அருளத்து யாருக்கும் கட்டுப்படாது. அது என்ன மட்டும் பண்ணும். இது காத்து, கருப்பு, பேய், பிசாசு நாலு. அடுத்தது வைப்பு, களிப்பு, மருந்து, கண்ணீர். இது அருளத்தால் அதை கொஞ்சம் அருள் வச்சிருக்கவன் நம்மளுக்கு பண்ற கெடுதல். ஒரு பண்ணீங்களா, அவன் கண்ணு போட்டாம்பாங்கல்ல, நல்ல சேலை கட்டிட்டு போனப்பா அந்த பொம்பளை பார்த்தா டர்ன்னு கிழிஞ்சு போச்சு. இது பேர கண்ணீர். ஏன்னா ஒரு சிலருக்கு ஆற்றல் அப்படி, ஒரு சிலர் அவன் வாயில கருணாக்கு அவன் சொன்னது நடக்கும்பாங்க இல்லையா? இது மாதிரி ஆற்றல் படைத்தவர்கள் ஏதாவது சொன்னா கெடுதல் நடந்து போயிடும். வைப்பு, களிப்பு, மருந்து, கண்ணீர். அடுத்து மந்திரவாதிகள் பண்ணுவது ஏவல், பில்லி, சூனியம், செய்வன நாள். இந்த மாதிரி பன்னெண்டு. நீ விரும்பியோ விரும்பாலும் இந்த பன்னெண்டு சந்திச்சு தான் ஆகணும். எப்படி ரோட்ல போகும்போது கொண்டு குழி ஸ்பீட் பிரேக் வருதா இல்லையா? அது மாதிரி நீங்கள் வாழ்க்கைங்கிற ஓட்டத்தில் போகும்போது பிரச்சனை வரும். இதில் பாதுகாக்கணும். என்ன பண்றோம்? ஸ்கூட்டர் போகும்போது என்ன பண்றோம்? ஹெல்மெட் போட்டு போறோமா, பெல்ட் போட்டு போறோமா? எதுக்கு? ஒரு பாதுகாப்பு. அது மாதிரி தான் அந்த கயிறு. ஏன் கயிறு கட்டுறோம்? முடி கயிறு, அதாவது காப்பு கயிறு, முடி கயிறுன்னு சொல்லுவாங்க. முடிவாக அது ஒரு ஸ்டே ஆர்டர் மாதிரி. இதுல கோர்ட்ல வழக்கு இருந்தா என்ன பண்ண ஸ்டே ஆர்டர் பண்ணுவாங்க, இனிமே இந்த பாதிப்பு என்ன வரக்கூடாது. அது மாதிரி தான் இதெல்லாம். ஏன் திருநீர், பொட்டு, குங்குமம், மையெல்லாம் வைக்கிறது ஒரு ப்ரொடெக்ஷன். சித்திரம் அனைத்துமே டிவைன் எனர்ஜியா பார்க்குறாங்க. இப்போ நீங்க உடம்பு நிலை சரியில்லை என்ன பண்றீங்க? ஹாஸ்பிட்டலில் போனால் குளுக்கோஸ் ஏத்துறாரா? எதுக்கு? உடம்பு நல்லா ஆகணும், சத்து வரணும். அது மாதிரி நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஒரு சிலருக்கு அருள் உலகத்துல உங்க டிவைன் எனர்ஜி கம்மியா இருக்கும். உடனே குயிக்காக உங்களுக்கு எப்படி பண்றது? முடிகயிறு போடு, தாயத்து போடுன்னு சொல்றது. அடுத்தது நீங்களே போய் பூஜை பண்ணி பண்ணி உங்களை இன்க்ரீஸ் பண்ணலாம். அதான் டிவைன் எனர்ஜி இப்போ இருக்கா? எத்தனை பேர் டிவைன் எனர்ஜி ஈர்த்துக்கிட்டீங்க? அப்படி பெற்ற டிவைன் எனர்ஜியை உடம்புலயே தங்க வைக்கணும். அடுத்தது அடுத்தது டிவைன் எனர்ஜி உருவாக்க தெரியும். எல்லாருக்கும் உருவாக்க தெரியும். அது எப்படி அடிப்படையில் பார்க்கணும்னா, நீங்க எலுமிச்சம்பழம் பார்த்துருக்கீங்களா? கோயிலில் போய் அறுத்து நெய் விளக்கு போடுவாங்க, அது சாமியாக கும்பிடுவாங்க. யார் யார் கைப்பட்ட இந்த எலுமிச்சம்பழமோ அஞ்சு பைசா கடையில் வாங்கணும்னா சாமின்னு வச்சு சாமின்னு கும்பிடுறோம். அந்த எலுமிச்சம்பழம் புள்ளி இவர் பூசாரி எடுத்து கொடுத்தாரா சாமின்னு எடுத்து கும்பிட்டு வந்து பூஜை ரூம்ல வைக்கிறீங்க. அதே எலுமிச்சம்பழம் வண்டிக்காரன் விற்கிறான் கொண்டு வந்து வைப்பீங்களா? அப்போ அந்த எலுமிச்சம்பழம் இந்த எலுமிச்சம் என்ன வித்தியாசம்? புரியுதுங்களா? அதே மாதிரி எலுமிச்சம்பழம் ஏன் அறுத்து விளக்க போறோம்? நாங்கள் என்ன சொல்றோம்னா, ஏன் நம்ம உலகில இப்படி பண்றோம், நம்ம அருளகத்துல எப்படி சாமி கும்பிட்றோம், இந்த முறைகள் நம்ம இந்து மதத்துல ஏன் இருக்கிற விளக்கம் கொடுக்குறோம். கோயிலுக்கு போனா நீங்க சுத்தி சுத்தி வரீங்க, எதுக்கு சுத்தணும் கேள்வி கேட்டா அப்பா அம்மாவுக்கு தெரியும். கோயிலுக்கு போனா டொமைல் டொமைல் குட்டிக்கிறீங்க தெரியல, ஏன் சொல்ல மாட்டாங்க. கோயில் பின்னால சுத்தி வரும்போது கோயில் பின்னால சாமிக்கு பின்னால அழுக்கு தண்ணி வரும், அதை எடுத்து குடிப்போம். ஏன்? யாருக்கு விளக்கம் சொல்ல தெரியும். எல்லா கடவுளும் பொத்தம் முதல்ல நம்புன்னு சொல்றோம். ஏன்னா இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குன்னு சொல்ல வந்தவங்க தான் நாங்க. இதுதான் Siddhar neri. எல்லாத்தையுமே முறையாக முழுமையாக நிறைவாக நீங்க புரிஞ்சுக்கும்படி சொல்லியிருக்காங்க. ஆகவே எல்லாத்தையும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கலாம் அப்படி சொல்லுவதுதான் Siddhar neri. கண்மூடித்தனமா எல்லாத்தையும் நம்புன்னு சொல்லுவதெல்லாம் Siddhar neri. ஆகவே கோயிலில் போய் ஏன் கும்பிடுறோம், அந்த கோயிலில் சாமி இருக்கா இல்லையா? நீங்க பார்க்கலாம், ஒரு சில கோயிலுக்கு வந்து கூட்டமே வராது. ஒரு காலத்து கூட்டம் நல்லா இருக்கும், இப்போ கூட்டமே வராது. ஏன்? ஒரு சில கோயிலில் திடீர்னு கூட்டம் வருவாங்க. இவ்வளவு நாள் யாரும் கேட்பாம இருக்கும், திடீர்னு கூட்டம் வந்துடும். ஏன்? அப்ப என்ன ஆச்சு அங்க? அப்ப அங்க சாமி இல்லை, இப்ப சாமி வந்துருச்சா? புரியுதுங்களா? ஸோ முதல்ல இது மாதிரி நிறைய வந்து கருத்துக்கள் இருக்கு, ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். கடவுள் யாரையும் படைக்கவில்லை. கடவுள் ஒரே கடவுள் சொல்றது பொய், பித்தலாட்டம்ன்றாங்க சித்தர்கள். எப்படி ஒரே கடவுள் இருக்க முடியும்? ஒரு சிலர் சொல்ல சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள்பாங்க. அந்த சிவன் கோயிலில் போய் பாருங்க, முருகன் இருப்பார், அம்மன் இருப்பார், பிள்ளையார் இருப்பார், எல்லா சாமி இருக்கா. பிடிச்சு உடைச்சிடலாமா? இப்படி புரிஞ்சும் புரியாம அவங்க ஏதோ தெரிஞ்சுக்கிட்டதை வந்து சொல்லுவாங்க. ஆகவே நீங்க புரிஞ்சுக்கணும், எல்லா கடவுள் இருக்கு, நிறைய கடவுள் இருக்கு. ஸோ இந்த கடவுளை நாம் புரிஞ்சு கொள்ளணும். அந்த கடவுள் எப்படி உருவாகுதுன்னு சொல்லுவதுதான் சித்தர்கள். கடவுளும் உருவாகிறார்கள் எப்படின்னு கேட்கலாம். நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, பாம்பு புத்து போய் கும்பிடுறீங்களா இல்லையா? மண்ணு தானே அது. மண்ணிலிருந்து இரையாற்றல் வெளிவருகிறதுன்னு சொல்றதுதான் சித்தர்கள். பசுமாட்டை கும்பிட்றோமா, அது சாணம் போடுதா, அது அந்த யூரின் வருதா, அதை கும்பிட்றோமா, வீடெல்லாம் தெளிக்கிறோமே, அதுக்கு இரையாற்றல் இருக்குன்னு சொல்றாங்க. கல்லிலும் மண்ணிலும் பொன்னிலும் மரத்திலும் அனைத்திலும் இரையாற்றல் இருக்குன்னு கண்டுபிடிச்சவங்க சித்தர். ஏன் நீங்க பிரதானமா நீங்க போனீங்கன்னா சாமி கும்பிடும்போது வாழைப்பழம் தேங்காய் வைக்கிறாங்கல்ல, ஏன்? ஏன்னா அதுக்கு இரையாற்றல் அதிகம். எலுமிச்சை ஏன் அறுக்கிறோம்? ஒரு இடத்துல நீங்க எலுமிச்சத்தை வணங்கி அறுத்தீங்கன்னா அந்த அறு அறுக்கும் பொழுது அங்க இரையாற்றல் வரும், டிவைன் எனர்ஜி உருவாக்கும். புரியுதுங்களா? அதனால அந்த இடம் வீட்டுக்குள்ள இரையாற்றலே தெய்வீக சக்தியில நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு வச்சீங்கன்னா, ஒரு எலுமிச்சை விளக்கு வச்சீங்கன்னா அந்த இடம் மட்டும் வரும். எப்படி நீங்க கரண்ட் போனா மெழுகுவர்த்தி வச்சா அந்த இடம் வெளிச்சம் வருது, அது மாதிரி. ஸோ இறையருளை உருவாக்குவதற்காக இத்தனை பொருள்கள் இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்றாங்களா, பஞ்சாப் எதுக்கு இதெல்லாம்? ஒரு ஏழை குழந்தை குடிக்கலாம்னு கேட்கலாம் நீங்க. ஏன்னா அந்த பாலை வந்து அந்த சிலையில ஊற்றும் போது பால் இருக்க இறை சக்தி கடை அந்த சிலைக்கு போகுது.
கோயில் யார் கட்டுறா? சாமியா கட்டுது? நாம தான் கட்டுறோம். இது சிலை யார் செதுக்குனா? மனுஷன் தான் செதுக்குறான். அப்ப யார் கடவுளை உருவாக்குனா? மனுஷன் தானே உருவாக்குனா. புரியுதுங்களா? ஒரு சிலையை உருவாக்கி அந்த சிலையை கோயிலாக்கி அங்கு அருளை ஏற்றி கொடுக்கக்கூடிய தத்துவம் தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. குடமுழுக்குன்னு உயிர் பெருன்னு சொல்லி இன்னென்ன பூஜையில் சொன்னா அந்த கல்லுக்கும் இரையாற்றல் வரும். எப்படின்னா ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து ஒரு கிணறு வெட்டுறாங்களா? கிணறு வெட்டினதுக்கு அப்புறம் அந்த ஊருக்கே பயன்படுதா? ஒரு டேம் கட்டினா என்ன ஆகுது? அந்த பக்கத்துல இருக்க எல்லா ஊருக்கும் பயன்படுதா? அது மாதிரி ஒரு சில மனிதர்களோட முயற்சியால ஒரு கோயில் உருவாக்கப்பட்டு அந்த ஊர் ஜனத்துக்கெல்லாம் பயன்படுற மாதிரி பண்ணிருக்காங்க. ஆகவே நீங்க முறையாக புரிஞ்சுக்கணும், இந்த தெய்வீக ஆற்றலை வாங்கிக்கணும். தெய்வீக சக்தியை பெறுவது மட்டும் இல்லை, உங்ககிட்ட தெய்வீக ஆற்றல் போயிடக்கூடாது. எப் உங்கள்கிட்டயே உங்களுக்கு இருக்கிற தெய்வீக அணுக்கள் தானா வெளியே போயிடும். ஏன்னா நாம போட்டி, பொறாமை, வம்பு, வீம்பு, ஆணவ குணங்கள் இது இருந்தால் அவங்க அருளாற்றல் போயிடும். நீ என்னதான் சாமி கும்பிட்டாலும் இன்னைக்கு நல்லா இருக்கு, ரெண்டு நாள் புஷ்குன்னு போயிடும். நீங்க பாருங்க, வெள்ளிக்கிழமைனா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, லேடிஸ் எல்லாம் போயிட்டு போய் போயிட்டு போயிட்டு வராங்க வெள்ளிக்கிழமை. அவங்க முகத்தை பார்த்துருக்கீங்களா? அவங்களே நீங்க உங்க முகத்தை பார்த்துருக்கீங்களா? நல்ல ஒரு தெளிவு இருக்கும், ஒரு தெய்வ அம்சம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஏன்னா பெண்கள் தான் தெய்வீக ஆற்றலை ஈஸியாக இழுப்பாங்க. ஆம்பளைங்களோட அதிகமான தெய்வீக ஆற்றலை இழுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர்கள் பெண்கள். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அவங்க நல்லா லட்சமா இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை அடிக்கடிச்சா நல்லா மூடிலாம் முன் முகமெல்லாம் மாறிடுவாங்க, பேய் மாதிரி மாறிடுவாங்க. உங்க முகத்தையே நீங்க பார்க்கலாம். ஏன் அருளாற்றல் அன்னைக்கு வாங்கிட்டு வந்த சாமி சக்தி அப்ப ரெண்டு நாள்லயே போயிடுச்சா, தீர்ந்து போச்சா அப்படின்னா ஆமா. எப்படின்னா அப்படி மொபைல் போன பேட்டரி சார்ஜ் பண்றோம், எத்தனை நாள் நிற்கிது? ஒரு நாள் போயிடுது. அது மாதிரி தான் நம்ம உடம்ப சார்ஜ் பண்றோம், மறுபடியும் சார்ஜ் போயிடுது. ஏன் சார்ஜ் போகுது? நீ கடவுளை கும்பிடுவது மட்டும் போதில்லை, நீ நல்லவனாக வாழ வேண்டும். வம்பு, வீம்பு, ஆணவம், அகம்பாவம், போட்டி, பொறாம குணம் அந்த ஆறு குணம் இருக்கக்கூடாது ஆச்சுங்களா? அதே பயம், அந்த அப்புறம் அச்சம், கூச்சம், அருவருப்பு, இச்சை, மாச்சரியம், இது இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது மாதிரி இந்த உணர்வுகளும் இந்த குணங்களும் மாறும்போதுதான் நீங்க வாங்கின சக்தி அப்படி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ ஆகவே கோவப்படுறது, தேவையில்லாம கத்துறது, அவங்களுக்கு சாபம் கொடுக்கறது பண்ணீங்கன்னா உங்க சக்தி போயிடும். புரிஞ்சுங்க? நம்ம நினைக்கிறோம் சபிச்சா சரியா, சபிச்சு எத்தனை பேர் இது ஆயிடுறாங்க சொல்லுங்க. எத்தனையோ மனசுக்குள்ள திட்டிருங்க, யாருக்கா அது ஆயிருக்கா? ஒண்ணு ஆகாது, உங்க சக்தி தான் வேஸ்டா போகும். ஆகவே மனிதனை மனிதா பாருங்க, அவன் புரிஞ்சுட்டு அவனுடைய பக்குவம் அவ்வளவுதான். இப்ப சின்ன குழந்தை வருது, கலாட்டை பண்ணுது, ரகலை பண்ணுது, உடைச்சிருது, நீங்க என்ன அடிச்சிருவீங்களா? இல்ல இல்ல. ஏன்? அந்த குழந்தைக்கு அவ்வளவுதான் தெரியும். அதே மாதிரி மாமியார் உங்களை திட்டுது வையுதுன்னு என்ன பண்ணும்? அது ஒரு குழந்தை, அவ்வளவுதான் தெரியும், போயிட்டே இருக்கணும். நீங்க மல்லு கட்டிட்டு என்ன குடுத்தியா, நான் உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு அதையே பகையை மனசுக்கிட்டே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா பெரிய சண்டையாகும், உங்களுக்கு அருள் நிற்காது. நீங்க பிறந்த காரணம் என்ன? ஏன் பிறந்தோம்? மாமியார் மருமக சண்டை போடுறதுக்கா? இல்ல மாமா மச்சான் சண்டை போடுறதுக்கு கிடையாது. நீங்க தெய்வீக ஆற்றலை வாங்கி மேல போகணுங்கிறதுக்காக பிறந்தீங்க. அதுக்கு ஒரு வாழ்க்கை தேவை, அந்த வாழ்க்கைக்கு கடவுள் ஆற்றல் தேவை, மனித பணம் தேவை, அதுக்காக உழைச்சிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த வாழ்க்கை தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காகத்தான் நிறைய மந்திரங்கள் கொடுத்துருக்கோம். நல்ல மனசு இருந்தாலும் இத்தனையும் சாத்தியம். அந்த மனம் நல்லதாகிறது தான் மந்திரம் சொல்றோம். மந்திரம் ஏன் சொல்றோம்? மனதை தரமாக்குவதற்கு. மனசு நல்லா இருந்தா உ- உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதனால சித்தர்கள் என்ன சொல்றாங்க, அந்த மந்தரம் மந்திரம் மந்திரம் மாந்தரம் மாந்திரம் அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு மந்திரத்தை எடுத்து நீங்க தினம் சொல்லிட்டு வாங்க, உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம்.